Calvary Lent கால தியானங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கல்வாரி நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மளை மிகவும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர் நம்ம வாழ்க்கையில் தினந்தோறும் செய்கிற அற்புதங்களை நம்ம நினச்சி பார்ப்போன்னா அது நம்மளால் கிரகிக்கவே முடியாது. ஒரு நீங்கள் யோசிக்கலாம், ஆண்டவர் என் வாழ்க்கையில் அப்படி என்னப்பா அற்புதம் செய்தார், நான் எவ்வளவோ ஜெபம் பண்ணுறேன், என் ஜெபத்தை அந்த ஆண்டவர் கேட்கலை, என் ஜெபத்துக்கு இன்னும் பதில் வரலை, இப்படி பல குழப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனால் நம்ம ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபமும் அது எப்போவுமே வீணாக போகிறது கிடையாது. ஒரு பலிபீடத்திலிருந்து எப்படி ஒரு புகை எழும்பி அது தேவனுடைய சந்நிதியை போய் எட்டுதோ, அது மாதிரி நாம் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபமும் அது தேவனுடைய சந்நிதியில் போய் எப்போவுமே எட்டிக்கிட்டு இருக்கு. நம்மளை அவருக்கு எப்போவுமே நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. அதை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். கர்த்தர் ஏற்ற காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறவர். நம்முடைய ஜெபத்திற்கு ஏற்ற பலனை அவர் ஏற்ற நேரத்தில் தருவதற்கு அவர் மிகவும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த லெந்து காலத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்காகப்பட்ட பாடுகளை நினைவு கூர்ந்து, ஆண்டவர் நமக்காக எவ்வளோ பாடுகள் பட்டார், அவர் எவ்வளோ ரத்தம் சிந்திருக்கிறார், நமக்கென்று ஜீவனையும் கொடுத்து நம்மை விளக்கரமாக மீட்டிருக்கிற அந்த கர்த்தரை நாம் நினைவு கூறும்படி இந்த 40 நாள் இந்த லெந்து டேஸில் நம்ம நிறைய காரியங்களை தியானிப்போம். சிலுவை குறித்த தியானங்கள், அவர் பாடை குறித்த தியானங்கள் சொல்லி நிறையா நம்ம தியானித்து கொண்டே இருக்கிறோம். இப்பொழுது இந்த நேரத்துலையும் நம்ம ஒரு ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக, ஆண்டவர் நம் வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமானவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும்படியாக நம்ம ஒரு சில காரியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக நாம் ஒவ்வொருவரும் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, நீர் கொடுத்த அந்த நல்ல கிருபையான நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். அன்றைய இப்பொழுதும் விசேஷமாக அன்றைய உம்முடைய வார்த்தைகளை கொண்டு நீர் எங்களோடு கூட பேசுவீரான்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இதை பார்க்கிற ஒவ்வொருடைய இருதயத்திலும் ஆண்டவரே ஒரு தேவ சமாதானம் உண்டாகட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே நாங்கள் கேட்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நீங்கள் எங்களை பேசி நாங்கள் சரிப்படுத்த வேண்டிய வாழ்க்கையை ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு சரிப்படுத்துவீரான்னு சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை எங்களுடைய இருதயத்தை புடமிடட்டும். ஆண்டவரே அப்பா, நீங்கள் எங்கள் கூட அசைவாடுவீரான்னு சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய மகிமையுள்ள கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்யுங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. இப்பொழுது நாம் ஒரு வசனத்தை எடுத்து நாம் வாசிப்போம். 1 யோவான் எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 5, 6, 7. 1 யோவான் 1வது அதிகாரம் 5, 6, 7 நான் வாசிக்கிறேன். தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் ஒளி இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது. நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாயிருப்போம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
நம்ம வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதி யோவான் ஆண்டவரோடு கூட இருந்த சீஷர்களில் ஒருவரான யோவான் ஸ்நானனால் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த யோவான் ஆண்டவரோடு மார்பில் சாய்ந்து எப்பவும் ஆண்டவரோடு சம்பந்தமாகவே இருக்கிற ஒரு நபர். ஆண்டவர் ராபோஜனத்தில் உட்காந்துருக்கும் போது கூட அந்த யோவான் ஆண்டோட மார்பில் சாஞ்சு கொண்டு இருக்கிறான். எனக்கு அந்த சம்பவத்தை வாசிக்கும் போதெல்லாம் ரொம்ப வியப்பாக இருக்கும். ஏன்னா சீஷர்கள் எல்லாம் ஆண்டவர் உயிரோடு இருந்த காலங்களில், ஆண்டவரே நான் உங்கள் வலது பக்கத்தில் நான் உட்கார்றேன், உங்கள் இடது பக்கத்தில் நான் உட்கார்றேன், பரலோகத்தில் யார் பெரியவனாக இருப்பான்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துக்காக போட்டி பொறாமப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த ராபோஜனத்தை வாசிக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு யோசனை வரும் எப்போவுமே. என்னென்னா, அந்த ராபோஜனத்தில் யோவான் ஆண்டரோட மார்பில் சாய்ந்திருக்கிறார். சுற்றி இருக்கிற சீஷர்கள்லாம் அதை பார்த்துட்டு யாருமே பொறாமப்படலை. என்னப்பா அந்த யோவான் மட்டும் ரொம்ப நேரம் அந்த இயேசுவோட மார்பில் சாஞ்சிருக்கானே, நானும் போய் கொஞ்ச நேரம் சாஞ்சிக்கிறேன், ஏ யோவான் நீ ரொம்ப நேரம் சாஞ்சிட்டப்பா, ஓரமாவா, நான் கொஞ்ச நேரம் சாஞ்சிருக்கிறேன்னு சொல்லலாம். யாருமே போட்டி போட்டதாக போடலை. தேவையில்லாத உலக காரியங்களுக்கெல்லாம் அவங்க போட்டி போடுறாங்க. ஆனால் போட்டி போட வேண்டிய இடத்துல அவங்க மறந்துடுறாங்க. ஆனால் யோவான் அந்த இயேசுவோட மார்புலை சாய்ந்திருந்து அவரோடு நெருங்கின உறவுல உள்ள ஒரு மனிதன். அந்த யோவான் ஸ்நானன் அந்த இடத்துல எழுதும்போது ஒளியை குறித்து ரொம்ப அற்புதமாக எழுதுறார். நம்ம இன்னைக்கு நம்ம இப்போ கேட்க போகிற வசனத்தோட தலைப்பே கிறிஸ்துவின் ஒளியில் நடவுங்கள். இன்றைக்கி நீங்களும் நானும் எதில் நடந்துகிட்டு இருக்கிறோம், நம்ம வாழ்க்கை எதில் பிரயாணப்படுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இயேசுவோட ஒளியில் நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். இந்த இடத்துல நம்ம பார்க்கும்பொழுது 6வது வசனம், நாம் அவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். இந்த வசனம் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நம்மளும் நீங்களும் நானும், நான் ஆண்டரோட உறவில் தான்ப்பா இருக்கிறேன், நான் டெய்லி பைபிள் வாசிக்கிறேன், நான் டெய்லி ஜெபம் பண்ணுறேன், நான் ஆண்டரோட தினந்தோறும் உறவில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நம்ம வாழ்க்கையில் உலக பிரகாரமான காரியங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருப்போமானால் நம்ம பொய் சொல்கிறவங்களா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வசனம் தெளிவாக சொல்லியிருக்குது. என்னதான் நம்ம இயேசுவோடு உறவாக இருக்கோம்னு சொன்னாலும் அவர் விரும்புகிற ஒரு கனிகள் நம்ம வாழ்க்கையில் இல்லைன்னா நம்ம இருளிலே நடக்கிறவர்களாக நம்ம இருக்கிறோம். ஒரு மனுஷனுக்கு ஒளின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு நேரத்தில் கரண்ட் இல்லைனாலே நம்மளாம் ரொம்ப தடுமாறிடுறோம். நைட்டு திடீர்னு கரண்ட் போயிடுச்சுன்னா எங்கடா இன்வெர்டர் வைக்கிறது, அப்புறம் சார்ஜ் இல்லாமல் வாங்குறது அப்படி நம்ம ஒரு மாதிரி இருக்கும். நைட்டு கரண்ட் இல்லைன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம். நைட்டு தூங்க முடியாது, ஃபேன் இருக்காது, ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிரும். அந்த ஒளின்றது ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நம்ம பகல் இரவுன்னு சொல்லி ஆண்டவர் ரெண்டாக பிரித்திருக்கிறார். பகல் நேரங்களில் நம்ம எல்லாம் ஓடி உழைக்கிறோம். உலகம் எவ்வளவோ வேகமாக போய்கிட்டு இருக்குது. அவ்வளோ வேகத்தில் அந்த பகல் நேரங்களில் அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் போட்டு தங்களுக்காக தங்கள் குடும்பத்துக்காக நிறைய பேர் நம்ம எல்லாம் ஓடுறோம், உழைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் அந்த ஈவினிங் ஒரு இருள், அந்த ஒரு ஒளி முடிஞ்ச ஒரு இரவு நேரங்கள் வரும்போது நம்ம எல்லாம் நம்ம வீட்டில் போய் செட்டில் ஆயிடுறோம். ஏன் அந்த இரவு நேரத்துக்கு அப்புறம் எந்த வேலையும் செய்ய முடியாது. இன்றைக்கி நைட் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த நைட்டு முழிச்சிருக்கிறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். நம்ம எல்லாம் இருட்டினோடனே நம்ம லைட்டாக நைட்டு சாப்பிட்றோம், லைட் ஆஃப் பண்ணிட்டு நம்ம எல்லாம் தூங்கிடுறோம். மறுநாள் அந்த விடியும் போது நம்ம எந்திக்கிறோம். அந்த வெளிச்சம்ன்றது நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே நம்மளோடு கலந்துருக்கிற ஒரு காரியம். ஆனால் இதெல்லாம் ஒரு ஒரு உலக பிரகாரமான ஒரு ஒளியை நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிற ஒளி ஒரு மெய்யான ஒளி. யோவான் 1வது அதிகாரம் 9வது வசனத்தில் வசனம் போட்டிருக்கிற அந்த வசனத்தை வாசிப்போம்.
உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷனையும் சரி, எப்படிப்பட்ட மனுஷனாக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ பாவியாக இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு விரோதமான ஒரு உச்சகட்டமான பாவம் செஞ்ச ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, ஆண்டவரை வெறுக்கிற மனிதனாக இருந்தாலும் சரி, இந்த இயேசுவே எனக்கு வேண்டாம்ப்பா, இந்த இயேசுவே பிடிக்காது, இந்த இயேசு பேரை கட்டாலே எனக்கு கோபம் வருது, இந்த பைபிளை நான் கிழிச்சு போடுறேன், நான் தூக்கி எறிகிறேன்னு சொல்லி எப்படிப்பட்ட மனுஷனாக இருந்தாலும் சரி, அந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஒரு நம்ம சுற்றி இருக்கிற ஜனங்கள்லாம் பார்க்கும்போது இவன்லாம் எங்கே திருந்த போகிறான், இவன்லாம் எங்கே மாற போகிறான், இவன் வாழ்க்கைலாம் எப்படி மாறப்போகுது, இவன்லாம் உருப்படவே மாட்டான், இவன் நாசமாக போயிடுவான்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவரை ஆராதிக்கிற நம்முடைய வாய்களிலிருந்தும் இப்படிப்பட்ட வார்த்தைகள் வருகிறது. அவிசுவாசமான வார்த்தைகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷனையும் அவரால் பிரகாசிக்க முடியும். நம்ம ஆண்டவர் லேசான ஆண்டவர் கிடையாது. அவர் எதுவுமே கொஞ்சம் இந்த வேலை எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இதனால் செய்ய முடியலை, இந்த மனுஷனை கொஞ்சம் மனம் திரும்ப வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவர் கிடையாது நம்ம ஆண்டவர். எந்த மனுஷனையும் இதில் நம்ம எல்லாத்தையும் இன்க்ளூடிங் எல்லாரையும் நம்ம சேர்த்துடலாம், யாரையுமே நம்ம ஒதுக்க முடியாது. உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் அவரால் பிரகாசிக்க பண்ண முடியும். அந்த ஆண்டவரை சுவிசேஷத்தை சொல்ல போகிறவங்களை இன்றைக்கி அடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறது, ஆண்டவரை இவங்களுக்கெல்லாம் நீங்கள் தண்டனை கொடுங்க அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணுறோன்னா நம்ம ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு இல்லை. சுவிசேஷம் எதிர்க்கிறாங்களா, ஆண்டவரே அவர்களை நீங்கள் தொடுங்க, அவர்களை நீங்கள் ரட்சிங்கன்னு ஒருவேளை நாம் ஜெபிப்போமானால் நாம் ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறவங்க நம்ம இருளில் நடக்கவே மாட்டோம். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் இருளில் இருக்குதுன்னா நமக்கும் ஆண்டவருக்கும் உண்டான ஐக்கியம் துண்டிக்கப்பட்டதாக இருக்கிறது. இதே யோவான் சுவிசேஷ புஸ்தகத்தில் யோவான் எழுதியிருப்பார், ஒருவன் நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்னு சொல்லி. ஒரு திராட்சை செடியில் ஒரு கொடி ஒட்டி இருந்தால் அது மட்டும்தான் அதுக்கு பலன். அது கட்டாயிருச்சுன்னா அது வேஸ்ட். ஆன்லைன் ஆர் ஆஃப்லைன், ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு ஆன்லைனில் இருக்கா ஆஃப்லைனில் இருக்கா? உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள தொடர்பு ஆன்லைனில் இருக்குமானால் நீங்கள் ஒளியில் நடந்துக்கிட்டு இருக்கீங்க, ஆஃப்லைனில் இருக்குமானால் நீங்கள் இருளில் நடந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த நேரத்தில் நாம் சிந்தித்து பார்ப்போம், ஆண்டவரே உமக்கும் எனக்கும் உண்டான தொடர்பு எப்படி இருக்குது? அந்த செடியிலேருந்து கொடி கட்டானது உடனேலாம் தெரியாது. ஏ கட்டாயிருச்சுப்பா அப்படின்லாம் உடனேலாம் கண்டுபிடிக்க முடியாது. கட்டாயிரும், கொஞ்ச நாள் அது அப்படியே கிடக்கும். அதுக்கு தேவையான நீர் சத்து இல்லாமல் தன்னால் இலைகள் எல்லாம் வாடி அது ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் காஞ்சி தொங்கும். தோட்டக்காரன் என்ன பண்ணுவான், அதெல்லாம் வந்து சேர்த்து தீயில போட்டு எரிச்சிருவான். இன்றைக்கி உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உண்டான தொடர்பு எப்படி இருக்குது? துண்டிக்கப்பட்டால் உடனே தெரியாது. நம்ம ஆண்டவரோட மிகப்பெரிய பரிசுத்த ஆவியானோட மிகப்பெரிய ஸ்பெஷல் என்னென்னா, அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம உள்ளே வாரது எல்லாருக்கும் தெரியும். அவர் அபிஷேகத்தில் நம்ம கைகளை தட்டி அவர் அபிஷேகத்தில் நிரம்பி ஆண்டவர் நமக்குள்ளே அப்படியே அவருடைய மகிமை இறக்கும் பொழுது அது எல்லாருடைய கண்களும் காணும், நம்மை சுற்றி இருக்கிறவருடைய கண்கள் காணும். ஆனால் அதே ஆவியானவர் நம்மை விட்டு விலகும் பொழுது அதை நம்மளால் உணரவே முடியாது, அது யாருக்குமே தெரியாது. அந்த ஆவியானவர் எப்போ நம்மளை விட்டு வெளியே போகிறான்னு சொல்லி நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது.
அது நாளாக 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 நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பின்தங்கி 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 ஒரு நாள் நாம் பழைய பாவத்தில் சிக்கிக்கொண்டு நாம் திரும்பி பார்க்கும் பொழுது அந்த ஆவியானவரை நான் இழந்துட்டேனேன்னு சொல்லி நம்ம கண்ணீர் விடுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. உள்ளே வருகிற ஆவியானவரை தக்க வைத்துக் கொள்வதற்கு நாம் ஒளியிலே நடக்க வேண்டும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இந்த மெய்யான ஒளி வந்தால் எப்படிப்பட்ட மனுஷனை மாற்றுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் வேதத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல். அந்த அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில் அந்த மெய்யான ஒளி வந்ததுக்கப்புறம் அந்த அப்போஸ்தலனுடைய அவருடைய வாழ்க்கையே மாறிடுச்சு. அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலாக இருந்த காலங்களில் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துறதும் கிறிஸ்தவங்களை காயப்படுத்துறதுமா அவனுடைய வேலையாகவே இருந்திருக்கிறாரு. அப்போஸ்தலர் 9வது அதிகாரத்தில் இந்த கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை எங்கே பார்த்தாலும் அவங்கள கட்டி சிறைப்பிடித்து கொண்டு வர்றதுக்கு அவர் நல்ல ஒரு பர்மிஷன் லெட்டரோட அவர் கிளம்பி போகிறாரு. இந்த ஜனங்களை எங்கே பார்த்தாலும் நான் சிறை பண்ண போகிறேன். அவர் கிளம்பி போகிறாரு. போய்கிட்டு இருக்கும் பொழுது அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 3வது வசனம், அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி, அதுதான் அந்த மெய்யான ஒளி. அவனை சுற்றி பிரகாசிக்குது. அவன் கழுதையிலேருந்து கீழே, குதிரையிலேருந்து கீழே விழுறான். என்ன நடக்குது அவனால் யோசிக்கவே முடியலை. சடனாக அவன் சுற்றி இருக்கவங்களாம் நல்லா இருக்காங்க, இவன் மட்டும் கீழே விழுந்து கிடக்குறான். கீழே விழுந்து எந்திரிச்சு பார்த்தா அவனுக்கு கண்ணு தெரில. அங்கே ஆண்டவர் பேசுகிறாரு, சவுலே சவுலே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? அந்த ஒளி அவனுடைய வாழ்க்கையில் அந்த நேரத்தில் வருது. வந்த உடனே அவன் 3 நாட்கள் கண்ணு தெரியாமல் இருக்கிறான். அப்புறம் ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பி அவனுக்காக ஜெபிக்கும் பொழுது அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்ற ஒரு செதில்கள் கீழே விழுது. அவன் அதுக்கப்புறம் பார்வை அடைகிறான். அது வரைக்கும் சவுல் ஆண்டவரை துன்பப்படுத்துகிறவனாக, ஆண்டவரை ஆராதிக்கிற ஜனங்களை துன்பப்படுத்துகிறவனாக, இன்றைக்கி நம்ம உலகத்தில் பார்க்குறோம்ல, இவன்லாம் எங்கே உருப்பட போகிறான், இதெல்லாம் எங்கே விளங்க போகுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவன் வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். இந்த மெய்யான ஒளி அவனுடைய வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் அவன் கிளம்பி போகிறான். அவன் கிளம்பி போய் ஆண்டவரை குறித்து அவருடைய சாட்சியை குறித்து அவன் பிரசங்கிக்கும் பொழுது அங்கே அவனை கொண்டு அநேக அற்புதங்கள் நடக்குது. அவனை சிறையில் கட்டி வைக்கிறாங்க, அங்கே உட்காந்து பாடி துதிக்கிறான். அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்க்கையில் அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் அவர் ஆராதிக்கிற இந்த ஆண்டவரை ஆராதிக்கிற ஒரு கூட்டத்தை எழுப்பி ஒரு வீட்டு சபைகளை உருவாக்கி ஆண்டவருக்கென்று அநேக ஜனங்களை ஆதாயப்படுத்தி ஆண்டவரை நோக்கி அநேக ஜனங்களை வழிநடத்தி தான் மட்டும் அல்லாது தன்னோடு கூட அநேகரை இணைத்து தீமோத்தேயு போல பர்னபா போல பல ஊழியர்களை உருவாக்கி அந்த யோவான் அநேக காரியங்களை, அந்த பவுல் அநேக காரியங்களை செய்கிறார். ஒன்றுமே இல்லைங்க, அந்த ஒளி அவன் வாழ்க்கையில் வந்தது மட்டும்தான் விஷயம். அது வரைக்கும் அவன் வாழ்க்கை இருள். அவன் நல்லா படித்தவன் தான், வசதியானவன் தான், கமாலியேல் பாதத்திற்கே இருந்து வசனத்தை கற்றுக்கொண்டவன் தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கை இருளில் இருக்குது. இன்றைக்கி நம்ம நிறைய நேரங்களை யோசிப்போம், நல்ல வசதியாக இருக்கிறாங்க, ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க, எந்த தேவையும் இல்லை, அவங்ககிட்டலாம் போய் இயேசு சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்வாங்க, அந்த இயேசு அவங்களுக்கு என்ன செய்ய போகிறாரு, அவங்களுக்கு தான் எல்லா ஆசீர்வாதம் இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மகிட்ட காசு பணம் வசதி ஆசீர்வாதங்கள் இல்லாட்டாலும் மெய்யான ஒளி நம்மோடு கூட இருக்கிறார். அதுவே நீங்கள் நிறைய பணக்காரங்களை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பணம் நிறையா இருக்கும், ஆனால் அவங்க வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது. நீங்களும் நானும் ஆராதிக்கிற அந்த மெய்யான ஒளி அவருடைய வாழ்க்கையில் இருக்காது.
நம்ம நினைக்கலாம், என்கிட்ட தான் எல்லா ஆசீர்வாதம் இருக்குப்பா, என்கிட்ட எல்லாம் பணம் இருக்குது, இதுக்கப்புறம் அந்த இயேசு எனக்கு என்ன தரப்போகிறாரு? இல்லைங்க. அந்த இயேசு உங்களுடைய வாழ்க்கையில் வருவாரானால், அந்த மெய்யான ஒளி உங்களுடைய வாழ்க்கையில் வருமானால் உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை அப்படியே மாறும். உலகப்பிரகாரமான ஆசீர்வாதத்திற்காக நாம் ஆண்டவரை தேடுவோமானால் நம்மை போல பரிதவிக்கப்பட்டவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. உலக பிரகாரமான காசு பணம் ஆசீர்வாதத்திற்காக நாம் அந்த ஆண்டவரை ஆராதித்து ஒரு லாப நோக்கத்திற்காக அந்த ஆண்டவரோடு நாம் இணைந்து செயல்படுவோமானால் நமக்கு எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. அவருடைய அன்பை புரிந்து கொண்டு அவருக்காக நாம் வாழும் பொழுது, ஆண்டவரே நீங்கள் என் வாழ்க்கையில் கிரியை செய்யுங்க, நான் உங்கள் வாழ்க்கையில் உங்களோடு இன்னும் நான் நேரம் செலவிட எனக்கு உதவி செய்யுங்க, உங்களுக்கும் எனக்கும் உண்டான தொடர்பு இன்னும் புதுப்பிக்கப்பட எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவருக்காக நம்முடைய வாழ்க்கையை கழிப்போமானால் அதை விட ஒரு பாக்கியமான வாழ்க்கை அந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா அந்த ஆண்டவர் மிக மிக மகிமையானவர். இந்த பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலாக இருந்த காலத்தில் இருள், அவன் வாழ்க்கை முழுவதும் இருள், அவனுக்கு எல்லாம் இருக்குது, ஆனால் ஒரு சமாதானம் இருக்காது. அவன் ஒரு இருளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். அந்த மெய்யான ஒளி அவனை சுற்றி பிரகாசிக்கிறது. இன்னைக்கு நீங்களும் நானும் அந்த ஆண்டவரத்தில் சமூகத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே உம்முடைய மெய்யான ஒளி என்னை பிரகாசிக்கட்டும்னு சொல்லி கேட்போமானால் அந்த மெய்யான ஒளி நம்மையும் பிரகாசிப்பதற்கு வல்லமை இருக்கிறார். அந்த ஒளி நம்ம வாழ்க்கையில் வந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இருள் விலகிரும். அதோடு சேர்த்து நம்மளை கொண்டு அநேக இருளிலே வாழ்கிற ஜனங்களுக்கு அந்த மெய்யான ஒளியை காண்பிப்பதற்கு ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவார். அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்க்கையில் நடந்தது அது. அவன் எங்கெல்லாம் போகிறானோ அங்கெல்லாம் ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்கிறார். பவுல் போகிற இடங்களெல்லாம் அற்புதங்கள் நடக்குது. மரித்தவனை பவுல் உயிரோடு எழுப்புகிறார். அவனை சிறை பண்ணி விசாரிக்கும் போது சொல்கிறாங்க, இவன் கொஞ்சம் குறை என்னையும் சம்மதிக்க பண்ணிடுவான்னு சொல்லி. அவ்வளோ அருமையாக ஆண்டவருடைய வசனத்தை பேசுகிறார். அது அவரல்ல, அவருக்குள்ளான இருக்கிற அந்த ஒளி, அந்த ஒளி மற்றவர்களையும் பற்றி பிடிக்கிறது. அந்த ஒளி நமக்குள் இருக்குமானால் நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் அந்த ஆண்டுடைய அன்பை கண்டுகொள்வார்கள். நம் வாழ்க்கையில் ஒருத்தவங்க ஆண்டவரை நேசிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒருத்தவங்களுக்கு ஆண்டவரை பற்றி நம்ம சொல்லணும்னா, இயேசு உங்களை நேசிக்கிறார், அது ஒரு விதம். இயேசு உங்களுக்கு நல்லது செய்வார்ப்பா நீங்கள் சொல்கிறது ஒரு விதம். நிறைய இருக்கலாம். ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் இந்த ஆண்டவரை கண்டுகொள்ள வேண்டுமானால், உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு உங்கள் கூட ஒரு உண்மையான ஒளியானவர் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அது எப்படி தெரியுமா? நீங்களும் நானும் வாழ்ந்து காண்பிக்கிறவர்களாக இருக்கணும். மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தணும். ஆவியின் கனி 9, அது நம்ம வாழ்க்கையிலேருந்து வெளிப்படணும். அதான் அந்த 1 யோவானில் போட்டிருக்கு. நாம் இருள் ஒளியிலே நடந்தோம்னா நம்ம ஒருவருக்கொருவர் ஐக்கியமாக இருப்போம். அந்த ஒளி நமக்குள்ளே இருக்குமானால் நாம் ஒருவருக்கோடு ஒருவர் ஐக்கியமாக இருப்போம். நம்ம விட்டு கொடுக்கிறது, தாழ்மையாக இருக்கிறது, மற்றவர்களோடு நம்ம பேசுகிறது, செயல்படுவது, இதெல்லாமே அந்த ஒளி நமக்குள்ளே இருக்குமானால் அற்புதமாக இருக்கும். அந்த ஒளி நமக்குள்ளே இல்லைன்னா மற்றவங்க மேலே பொறாமைப்படுறது, கோவப்படுறது, சண்டை, எரிச்சல்கள், இப்படி எல்லாம் நம்ம வாழ்க்கையில் வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த ஒளி நம்ம கூட இல்லை. நம்ம இருளில் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை அறியாமையே நம்மளை விட்டு அந்த ஒளி விலகிருச்சு.
அந்த ஒளி விலகுனதை தெரியாமல் இன்னைக்கு நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளை, நீங்கள் அதை சிந்திங்க. இந்த மெய்யான ஒளி உங்கள் வாழ்க்கையில் இன்னும் இருக்கிறாரா? நீங்கள் சர்ச்சுக்கு போகலாம், பைபிளை கையில் தூக்கலாம், ஏதோ நீங்கள் பைபிள் வாசிக்கலாம், உண்மைதான். ஆனால் அந்த ஒளி உங்களோடு கூட இருக்கிறாரா? அவர் எதிர்பார்க்கிற அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை நம் வாழ்வில் இருக்கிறதா? அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை நம் வாழ்வில் இருக்குமானால் அந்த ஒளியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். எப்படி அந்த ஒளி என் கூட இருக்கிறாரா கண்டுபிடிக்கிறது? நான் யார் மேலேயுமே கோவப்படலை, யார் மேலேயுமே நான் பொறாமப்படலை, எனக்கும் யாருக்கும் கசப்பே இல்லை. ஒருவேளை எனக்கும் யாருக்கும் ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்தாலும் நான் முதல்ல போய் மன்னிப்பு கேட்டு சரியாயிடுறேன். இப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்குதுன்னா அது உங்களுக்கு அந்த ஒளி உங்கள் கூட இருக்கிறாருன்னு அர்த்தம். அதுவே ஒருத்தருக்கு எனக்கும் கசப்பு இருக்குது, நான் ஏன் அவன்கிட்ட போய் பேசணும், நான் ஏன் அவங்ககிட்ட பேசணும்? நமக்குள்ள ஒரு பொறாமை, ஒரு வன்மம், ஒரு பழி வாங்குற எண்ணம். இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள பழி வாங்குற எண்ணம் இருக்குது. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில் பழி வாங்குற எண்ணம் ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்குமானால் அந்த ஒளி நம்ம கூட இல்லைங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவர் நமக்காக சிந்தின அந்த ரத்தம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அது வல்லமையுள்ளதாக இருக்கிறது. அந்த ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பாரானால் நம்மளால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாதுங்க. நாம் இருளில் நடக்கிறவர்களாக இருக்கோமா இல்லை ஒளியில் நடக்கிறவர்களாக இருக்கோமா, அது உங்களுக்கும் எனக்கும் தான் தெரியும். இதே நான் உங்கள் முன்னால் செய்து கொடுக்குற என்னுடைய பேர் பவுல். இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இந்த ஊழியத்தை செய்ய வருவதற்கு முன்பதாக வரைக்கும் நான் ஒரு மிகப்பெரிய இருளில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு இந்த இயேசுவே பிடிக்காது. இந்த பைபிளை தூக்குறதுக்கு நான் வெக்கப்படுவேன். இந்த பைபிளெல்லாம் மனுஷன் தூக்குவானான்னு கேட்டவன் நான். 4 தலைமுறை கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவன். எங்கள் அம்மா, அப்பா, என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள். பாரம்பரிய திருச்சபைக்கு போகிறவங்க நாங்கள். ஆனால் எனக்கு இந்த இயேசுவை சுத்தமாக பிடிக்காது. இந்த இயேசுவை எனக்கு பிடிக்கவே செய்யாது. இயேசுவையும் பிடிக்காது, கிறிஸ்தவங்களையும் பிடிக்காது. அதுக்கு எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருந்தது. சின்ன வயசில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இல்லாமல் நான் ஹாஸ்டலில் வளர்ந்தேன். ஒரு நேரம் சாப்பாட்டுக்காக நான் கஷ்டப்பட்ட காலங்கள் உண்டு. சின்ன வயசில் 3ஆம் படிக்கும்போது ஹாஸ்டலில் போய் வளர்ந்தேன் நான். எனக்கு ஒரு குடும்பத்தோட அன்பு எனக்கு கிடைக்கல. எங்கள் வீட்டில் ஒரு ஏழ்மையான குடும்பம் எங்கள் சொந்த ஊரில். ஏன் இந்த இயேசு இருந்தால் என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்கணும்? ஏன் எங்கள் அம்மாவை எடுக்கணும்? நான் ஏன் இப்படி ஹாஸ்டலில் கஷ்டப்படணும்? ஒருவேளை சாப்பாடுக்கு நான் ஏன் கண்ணீர் வடிக்கணும்? 6வது 7வது படிக்கிற காலங்கள்லேருந்து லீவ் விடும்போதெல்லாம் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் லீவு, 2 நாள் லீவு, 10 நாள் லீவு கிடைக்கும் போது எங்கள் ஊர்லேருந்து ஒரு நாள் வேலை கொத்தனார் வேலைக்கு, இல்லை வெல்டிங் வேலைக்கு, இல்லை ஹோட்டலில் டேபிள் துடைக்கிற வேலைக்குன்னு சொல்லி எங்கெங்கெல்லாம் என்னென்ன கிடைக்குதோன்னு சொல்லி ஒரு நாளைக்கு 100 ரூபா 50 ரூபான்னு சொல்லி நான் சின்ன பிள்ளையில வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பித்தேன். ஏன் இந்த இயேசு என் வாழ்க்கை, இந்த இயேசு இருந்தாருன்னா என் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பாடுகள், என் வாழ்க்கையில் ஒளியே இல்லை, என் வாழ்க்கை ஃபுல்லாக இருளாக தானே இருக்குது, நான் எதிர்பார்க்கிற எந்த காரியமும் என் வாழ்க்கையில் நடக்கலைன்னு சொல்லி நான் கண்ணீர் விட்ட நாட்கள் நிறையா உண்டு.
ஆண்டவரை வெறுத்து ஒதுக்கி வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு பிரச்சனை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு சொல்லி, அதாவது என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர்கிட்ட மிகவும் வழி விலகி போனேன். போலீஸ் ஸ்டேஷன் கேஸ்ன்னு அலைஞ்சி கடைசியாக சென்னைக்கு வேலைக்கு போய் அங்கேயும் போய் பிரச்சனை பண்ணி கடைசி ஒரு சூழ்நிலையில் ஒரு வாலிபர் மீட்டிங் போனேன். அந்த இடத்துல நான் வெறுத்து ஒதுக்கின அந்த இயேசு என்னை தேடி வந்தார். அவர் எனக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமாங்க? உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். நான் என் பாவத்தை அறிக்கிடவே இல்லைங்க. ஆண்டவர் என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லலை. சொல்வதுக்கு முன்பாகவே அவர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். அவர் சொன்னாருங்க. அந்த ஆண்டவர் நான் வெறுத்து ஒதுக்குன அந்த இயேசு என் வாழ்க்கையில் வந்தார். அவருக்காக என் வாழ்க்கையை நான் அர்ப்பணித்தேன். என்னால் உறுதியாக சொல்ல முடியுங்க. நான் எனக்கு 8 வருஷமாக இந்த பைபிளை தூக்கிட்டு தமிழ்நாட்டில் எல்லா வருஷம் மாவட்டத்துக்கும் போயிட்டேன். எந்த பைபிள் வேண்டான்னு சொன்னோம் அந்த பைபிளை தூக்கிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா 38 மாநிலத்துக்கும் போயிருக்கேன். பல மாநிலங்களில் போய் ஆண்டோட ஊழியத்தை செய்திருக்கிறேன். எந்த இயேசு வேண்டான்னு சொன்னால் அந்த இயேசு என்னை வாழ வைத்தார். சாக போன எனக்கு உயிரை கொடுத்தார். எந்த வேதம் வேண்டான்னு சொன்னால் அந்த வேதத்தை இன்னைக்கு நான் தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கிறேன். ஊழியத்துக்கு போகிறேன்னு சொன்னோன்னே எங்கள் ஊரில் என் ஃப்ரெண்டு கேட்டான், உனக்கு லூசு பிடிச்சிருச்சுல, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, ஊழியத்துக்கு போய் என்ன பண்ண போகிறேன்னு சொன்னான். ஆண்டவரே, இவன் எத்தனை பைத்தியத்தை எனக்கு பார்த்தான்னு தெரியாது ஆண்டவரே, அந்த பைத்தியங்களில் நான் ஒருத்தனாக இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு நான் ஆண்டவர் சமூகத்தில் நான் அர்ப்பணித்தேன். இன்னைக்கு 8 வருஷமாக அந்த ஆண்டோடைய ஊழியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற அந்த மெய்யான ஒளி ஒரு நாள் என்னையும் தேடி வந்தார். என் வாழ்க்கையில் அவர் வந்தார். அதுக்கப்புறம் எனக்குள்ள எவ்வளோ சின்ன சின்ன பின்மாற்றங்கள், பலவீனங்கள், தோல்விகள், குந்தி குந்தி நடக்கிற அனுபவங்கள் எவ்வளவோ இருந்தாலும் அவர் எனக்கு கொடுத்த வாக்கு, உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன்னு சொல்லி அவர் கொடுத்த வாக்கில் உண்மையுள்ளவராக இருக்கிறார். என்னை தெரிந்து கொண்டவர், என்னை அழைத்தவர் இம்மட்டும் என்னை வழி நடத்தி கொண்டே இருக்கிறார். இதே வேலூர் பட்டணத்துக்கு நான் ஊழியத்துக்கு வரும்போது எனக்கு தெரியுங்க, எனக்கு ஆஃபீஸில் கேட்டாலும் அமௌண்ட்லாம் தருவாங்க. ஆனால் எனக்குள்ள ஒரு வைராக்கியம் இருந்துச்சு. நான் வேலூருக்கு ஊழியத்துக்கு வந்திருக்கேன், என் தேவைகளை ஆண்டவர் வேலூரில் சந்திக்கணும்னு சொல்லி வைராக்கியமாக இருந்தேன். இதே வேலூர் பட்டணத்தில் பைக்குக்கு பெட்ரோல் போட பைசா இல்லாமல் நான் நடந்து திரிந்து அலைஞ்சிருக்கிறேன். இதே வேலூர் மாவட்டத்தில் எத்தனையோ கிராமத்தில் கைப்பிரதி கொடுக்கும்போது என்னை திட்டி அனுப்பியிருக்கிறாங்க. வேலூர் பழைய பேருந்து நிலையத்தில் கைப்பிரதி கொடுக்கும்போது என்னை திட்டி அனுப்பியிருக்காங்க. அவமானப்படுத்தப்பட்டிருக்கேன். இதே வேலூர் மாவட்டத்தில் பல அவமானங்களை சந்தித்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி என்னால் உறுதியாக சொல்ல முடியுங்க, இந்த வேலூர் மாவட்டத்தில் ஆண்டவர் என் தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். வெட்கப்பட்ட இடத்துல உன் தலையை உயர்த்துகிற கர்த்தர் அவர் இன்றும் நம்மோடு கூட ஜீவனோடு இருக்கிறார். அந்த ஜீவனோடு இருக்கிற ஆண்டவர் உங்களுக்காக எனக்காக உயிரை கொடுத்திருக்கிறார். அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு பாடுபட்டு ரத்தம் சிந்தி அவர் பட்ட பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அப்படிப்பட்ட அவர் பட்ட பாடுகளை நாம் நினைவு கூறுவோமானால் அந்த அன்பு நம்முடைய இருதயத்தை நெருக்கி ஏவும். அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். 3 நாள் அவர் அந்த மரணத்தால் அவரால் 3 நாள் மட்டும்தான் சிறைபிடிக்க முடிஞ்சது. 3 நாள் அவர் மரணத்தை ஜெயித்தவராக இருக்கிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற அந்த இயேசு மரணத்தை ஜெயித்தவர், மரணத்தை அலற வைத்தவர்.
மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த அந்த இயேசு கிறிஸ்து பரமண்டலத்திற்கேறி இன்றும் ஜீவனோடு இருக்கிறார். அவர் நம்ம ஒவ்வொருவரும் கூட இருக்கிறார். எங்கே ஒன்று அல்லது இரண்டு பேர் கூடியிருக்கிறார்களோ அங்கே நான் வாசம் பண்ணுவேன். இன்றைக்கி நீங்கள் ரெண்டு பேர் ஒன்றா இருக்கிறீங்களா? யாரோ ரெண்டு பேர் கிடையாது, கணவன் மனைவி ஒன்றா இருக்கிறீங்களா? அவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறாரு. குடும்பமாய் கூடி இருக்கிறீங்களா? உங்கள் பக்கத்தில் அவர் இருக்கிறார். நீங்கள் என்ன பேசுகிறீங்க? வேலை செய்கிற இடங்கள ரெண்டு பேர் ஒன்றா உட்காந்து பேசுகிறீங்களா? நீங்கள் என்ன பேசுகிறீங்க? அவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். ஸ்கூல் காலேஜ் படிக்கிற இடத்துல ஃப்ரெண்ட்ஸோட கூடி இருக்கிறீங்களா? அவர் உங்கள் பக்கத்தில் இருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவர் கண்களுக்கு மறைவாக எங்கேயும் போக முடியாது. 12 வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் தொட்டால் எனக்கு சுகம் கிடைக்கும்னு சொல்லி ஒளிஞ்சிருந்து தொடுறாங்க. அப்போ வசனம் அழகாக போட்டிருக்கு. யார் என்ன தொட்டதுன்னு ஆண்டவர் கேட்ட உடனே அந்த பெண் அந்த சொல்கிற ஒரு வசனம் போட்டிருக்கும். இனி நம்ம ஒளிஞ்சிருக்கலன்னு சொல்லி நினச்சி அவள் வெளியே வர்றா. அவள் ஒளிஞ்சே அவளால் ஒளிய முடியலை. அவர் கண்களுக்கு மறைவாக எங்கேயும் போக முடியாது. காலேஜில் ஃப்ரெண்ட்ஸோடு பசங்களோட ஒன்றா இருக்கிறீங்களா? நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? என்ன பேசுகிறீங்க? என்ன பார்க்குறீங்க? என்ன பண்ணுறீங்க? அவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். நீங்கள் எங்கே இருந்தாலும் அவர் உங்கள் அருகில் வருகிறவர். ஒரு அப்போ தனியாக இருந்தால் அவர் என்கிட்ட வரமாட்டாரா? உங்கள் பக்கத்திலே இருக்கிறார். உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறது அவருடைய கண்கள். அவருடைய கண்கள் பூமி எங்கும் பார்க்கிறது. அவருக்கு மறைவாக எதுவுமே கிடையாது. அவர் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். அந்த கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் வருவாரானால் நம் வாழ்க்கையில் இருக்கிற இருளெல்லாம் நீங்கும். கிறிஸ்துவின் ஒளியில் நாம் நடப்போம். கிறிஸ்துவின் ஒளி நமக்குள்ளே வருமானால் எல்லா வகையான இருளும் நம்மை விட்டு நீங்கிவிடும். எவ்வளோ பாடுகள், பிரச்சனைகள், பலவீனங்கள், போராட்டங்கள், கேள்விகள், குழப்பங்கள், தவறான சிந்தனைகள் இதெல்லாம் நம் வாழ்க்கையில் இருக்குமானால் அது நம்மை விட்டு விலகுவதற்கு ஒரே ஒரு வழி, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி, அது என்னையும் பிரகாசிக்க வேண்டும். என் மேல் அந்த ஒளி பிரகாசிக்க வேண்டும். என்னை அந்த ஒளி மூடி மறைத்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய மகிமை என்னை நிரப்ப வேண்டும். அவருடைய மகிமை அளவு இல்லாமல் என் மீது ஊற்றப்பட வேண்டும். நான் பணி செய்கிற இடங்களில் அந்த ஒளியை நான் பிரதிபலிக்கிறவனாக இருக்கணும். உலகத்திற்கு ஒளியாக உப்பாக அவர் நம்மை மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க முடியும். நீங்களும் நானும் எம்மாத்திரங்க. மனுஷனை அவர் நினைப்பதற்கும் மனுபுத்திரனை அவர் விசாரிப்பதற்கும் அவன் எம்மாத்திரம். நமக்கு அவரை விட்டால் வேற யாருமே கிடையாதுன்னு இல்லை. நமக்கு அவரை விட்டால் வேற யாருமே கிடையாது. ஆனால் அவருக்கு நம்மளை விட்டால் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த ஆண்டவருக்கு நீங்கள் இல்லை, உங்களுக்கு தான் அந்த ஆண்டவர். அந்த ஆண்டவர் உங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் அந்த உலகத்தில் நம்ம வாழ முடியும். அந்த ஆண்டவர் நம்ம கூட இருந்தால் மட்டும்தான் நம்ம உலகத்தில் அடுத்த காரியங்களை நடப்பிக்க முடியும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். நீங்கள் என்ன செய்யணும்னாலும் அதுக்கு ஆதாரம் தேவனுடைய ஆவி. நீங்கள் சுயமாக சிந்திக்கிறீங்களா? சுயமாக செயல்படுறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியத்துக்கு உங்கள் சுய பலத்தை நம்பி நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கீங்களா? இத்தோட அதை விட்டுருங்க. ஆண்டவரே என்னால் அல்ல, என்னால் ஒன்றுமே முடியாது, நீங்கள் தான் என் வாழ்க்கையிலன்னு சொல்லி அந்த ஆண்டவரை முன்னிறுத்துவீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் ஜெயமாய் முடியும்.
ஜெயத்தை தருகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கூட இருக்கிற ஆண்டவரை பயன்படுத்தி பழகுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஆண்டவரை பயன்படுத்தி பழகுங்க. ஆண்டவரை பயன்படுத்த தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் அந்த ஆண்டவரே கூட வச்சுட்டு அவரை பயன்படுத்த தெரிலனா நம்மளை விட பரிதபிக்கப்பட்டவர்கள் யாருமே கிடையாது. ஆண்டவரை இவ்வளவு கூடவே வச்சுக்கிட்டு பயன்படுத்த தெரியாமல் குழம்பி போராடி குழப்பத்தில் இருப்போமானால் அந்த ஆண்டவர் நம்மளை பார்த்து பரிதாபப்படுவார். உனக்கு எல்லாம் செய்கிறதுக்கு நான் கூட இருக்கிறேனப்பா, நீ என்ன பண்ண போற? நான் இருக்கிற ஸ்தாபனத்தோட டேவிட் கணேசன் சொல்லுவாங்க, ஆண்டவர் பக்கத்தில் வலது பக்கத்தில் இருக்கிறாரு, அவரை திரும்பி பாருன்னு சொல்லி. ஏசப்பா என் கூட இருக்கீங்கல்ல, திரும்பி பார்த்துட வேண்டியதான். ஆண்டவரை நாம் திரும்பி பார்ப்போமானால், ஆண்டவரோடு நாம் இணைந்து செயல்படுவோமானால், அந்த ஒளி நம் மீது பிரகாசிக்குமானால் நமக்குள்ளான இருளும் நீங்கும். நம்மை சுற்றி இருக்கிற இருளை நீங்குவதற்கும் ஆண்டவர் நம்மை பயன்படுத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி, அந்த ஒளி நம்ம வாழ்க்கையில் வரணுங்க. இந்த நேரத்தில் நம்ம கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, அந்த மெய்யான ஒளி உங்களுக்கும் எனக்கும் உண்டான அந்த தொடர்பு சரியான நிலையில் இல்லை ஆண்டவரே, அதை சரிப்படுத்த நீர் எனக்கு உதவி செய்வீரான்னு சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உங்களுடைய கரத்தில் நான் என்னை அர்ப்பணிக்கிறேன்ப்பா, உங்கள் ஒளி என்னை நிரப்பட்டுன்னு சொல்லி யாரெல்லாம் உண்மையாக அவரிடத்தில் கேட்கப் போகிறீர்களோ அவர்களை எல்லாரையும் இந்த நேரத்தில் அந்த ஒளி நிரப்பப் போகிறது. யாரெல்லாம் உண்மையாக அவரை நோக்கி பார்த்து நீங்கள் இருக்கிற இடங்களில் கண்களை மூடி இயேசுவேன்னு சொல்லி உண்மையாய் கூப்பிட போகிறீர்களோ அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் அந்த ஒளி பிரகாசிப்பிக்க போகிறது. இந்த வேளையில் நாம் ஜெபிக்கிற இந்த வேளையில் அந்த ஆவியானவர் உங்கள் மீது அளவில்லாமல் ஊற்றப்பட போகிறார். உண்மையாய் கேட்போமானால் அவர் நமக்கு கிரியை செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்ம எல்லாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எல்லாரும் நம் கண்களை மூடி ஆண்டவரே, நாங்கள் பிரகாசிப்பிக்கிற எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற அந்த மெய்யான ஒளி ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் பிரகாசிக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, நான் ஒருவேளை உங்களுக்கு உண்டான தொடர்புல நான் துண்டிக்கப்பட்டு போய் ஆண்டவரே எனக்கும் உங்களுக்குமான தொடர்பு இன்னைக்கு ஆஃப்லைனில் இருக்குமானால் ஆண்டவரே நீர் அதை சரிப்படுத்துவீராக. எல்லாரும் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவர் கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிப்போமா? ஆண்டவரே, உம்முடைய மகிமையுள்ள கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆண்டவரே, இதை பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய கரத்தையும் ஆண்டவரே நீர் பிடித்துக் கொள்வீரான்னு சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அவங்க எங்கேருந்து ஜெபிக்கிறாங்களோ ஜெபிக்கிற இந்த நேரத்தில் உம்முடைய வல்லமை மிகுந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற அந்த ஒளி அவர்கள் மீது நிழலிடட்டும் ஆண்டவரே. அந்த ஒளி அவர்களை பிரகாசிக்க பண்ணட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய ஒளியினால் அவர்களை நிரப்புவீராக ஆண்டவரே. உம்முடைய வல்லமையினால் அபிஷேகத்தினால் ஒவ்வொருவரையும் நீங்கள் நிரப்புவீரான்னு சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நேரத்தில் நாங்கள் உம்முடைய ஒளியில நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஒருவேளை இருளில் நடந்துக்கிட்டு இருப்போமானால் ஆண்டவரே உங்களுடைய ஒளியை எங்கள் வாழ்க்கையில் பிரகாசிக்க செய்து ஆண்டவரே நேர் வழியில் நடப்பதற்கு நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராகப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்காக பட்ட பாடுகள் எவ்வளவோ ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்காக சிந்தின ரத்தம் எவ்வளவோ ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை விலைக்கிரயம் கொடுத்து மீட்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அழைத்தவர் நீங்கள் இம்மட்டும் உண்மையுள்ளவராக இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் சில நேரங்களில் உண்மை இல்லாதவர்களாக போயிடுறோம், சில நேரங்களில் நாங்கள் வழி விலகி போயிடுறோம் ஆண்டவரே. எங்களை நீர் சீர்படுத்துவீராக, எங்களை ஸ்திரப்படுத்துவீராக, எங்களை பலப்படுத்துவீரான்னு சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஒரு குயவன் கையில் இருக்கிற களிமண்ணை போல எங்களுடைய வாழ்வை உம்முடைய கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. உமக்கு உகந்த பாத்திரமாய் நீர் வணைந்து அன்றைய உமக்கு உகந்த காரியத்திற்கு நீர் எங்களை பயன்படுத்துவீரான்னு சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருடைய குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். அவங்க குடும்பத்தில் இருக்கிற இருள்கள் எல்லாம் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விலகுவதாக. ஒரு மெய்யான ஒளி அவர்களுடைய குடும்பத்தை நிழலிடட்டும் ஆண்டவரே. உம்முடைய மகிமையுள்ள கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். நீங்கள் பெரிய காரியங்களை செய்யுங்க, பலப்படுத்துங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.